வணக்கம் நண்பர்களே, நம்ம சேலம் மாவட்டத்தில் முருகப்பெருமான் பார்த்துட்டு இருக்கிறோம். நம்ம இருபத்தி ரெண்டு நாளாக பார்த்தீங்கன்னா அற்புதமான ஒரு நிகழ்ச்சி நடைபெற்று வருகிறது. என்ன அப்படி நிகழ்ச்சினா, பன்னீர்லேயே இருக்கக்கூடிய முருகப்பெருமான் தாங்க. இந்த பன்னீர்லேயே இருக்கக்கூடிய முருகப்பெருமான் எந்த அளவுக்கு எதுக்கோசம் இந்த இந்த நிகழ்ச்சி நடைபெற்று வருகிறது அப்படின்றத இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தா உங்களுக்கு தெரியும். அதுக்கு முன்னாடி இது எங்கே இருக்குது அப்படின்றத நான் முழுசாக டீட்டெயிலாக சொல்கிறேன், அதுக்கு முழுசாக கேட்டுங்க. நம்ம சேலம் மாவட்டத்தில் கன்னங்குறிச்சிக்குள்ளே இருக்கிற சந்தப்பேட்டை உள்ளே வர இடத்துல தான் இந்த முருகப்பெருமான் இருக்கிறாரு. இந்த முருகனோட சிறப்பு நிறைய விஷயங்கள் அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். வாங்க வீடியோ கொடுப்போம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரம்.
அரோகரா.
சொல்லுங்க.
எங்கள் சுப்பிரமணிய சுவாமி கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது ஆண்டுகளாக இங்கே இருக்கிறாரு. ஒரு சுயம்புன்னு சொல்ல முடியாது, ஒரு குடும்பத்தார் வந்து இந்த கோயிலை வந்து நிர்வகித்தாங்க. அது வந்து கண்டினியூவாக வளர்ச்சி அடைஞ்சிக்கிட்டே இருந்தார். ஆனால் இப்போ வந்து பிரகாஷ் சாமி அவர்கள் ஒரு கிட்டத்தட்ட ஒரு நாலு வருஷமாக இந்த கோயிலை எடுத்து நடத்திக்கிட்டு இருக்கிறாரு. இப்போ வந்து மிக பிரம்மாண்டமான முறையில் ஒவ்வொரு செ செயலும் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். இப்போ வந்து பன்னீர் குளம் அக்னி நட்சத்திரத்துக்கோசரம் இந்த அக்னி குளத்தை ஏற்பாடு பண்ணியிருக்குது.
அதாவது நம்ம கோவிலோட சிறப்பு என்னன்னா, நம்ம நினைச்ச காரியங்களை நடத்தி கொடுப்பவர் இந்த முருகப்பெருமான். நம்ம முருகப்பெருமான் வந்து பாலதண்டாயுதபாணி, அதாவது பழனி பாலதண்டாயுதபாணியோட சுயரூபமாக இங்கே இருக்கிறார். இந்த பாலதண்டாயுதபாணி சுயரூபம் அப்படின்னா என்னன்னா, தான் ஆண்டியாக இருந்தாலும் மற்றவர்களை ராஜா போல் பார்க்கக்கூடியதுதான் பழனி சுப்பிரமணிய பழனி முருகரோட ஒரு சிறப்பு. அதே போல தான் நம்ம முருகரும் இங்கே வந்து நினைத்த காரியங்கள் கைகூடுது. அந்த காரியங்களும் நான் காதார பக்தர்கள் சொல்லி கேட்டது தான் எல்லாருமே. இன்றைய கிருத்திகை பூஜையிலும் அப்படிதான், சஷ்டியிலும் அதே தான். நம்ம வர வர எல்லா பூஜைகளுமே சிறப்பாக இருக்குது. ஒரு அடுத்தது ஒவ்வொரு பூஜைகளுமே ரொம்ப ஒரு இதாக இருக்கும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கிருத்திகைக்கு நிறைய பேர் வருவாங்க. நம்ம கோவிலில் மட்டும்தான் ரெண்டு காலங்களாக அபிஷேகம் பிரிக்கப்படும். சஷ்டி, கிருத்திகை, இது ரெண்டு மட்டுமே முருகப்பெருமானுக்கு. தேய்பிர சஷ்டியானது வேல், வேல் தான் மிக முக்கியம். வேல் மந்திரம் என்பதும் சஷ்டி என்பதும் மிக சிறப்பு. அதனால் இந்த கோவிலில் வந்து நாங்கள் எப்பயுமே தேய்பிர சஷ்டிக்கு வந்து வேலுக்கு தான் அபிஷேகம். முருகப்பெருமானுக்கு வந்து காலையில் அபிஷேகம்னாலும் வேலுக்கு தான் சிறப்பு அபிஷேகம் சிறப்பாக இருக்கும். அதனால் இங்கே வந்து அனைவருக்குமே இன்று பாருங்க, தான் நம்ம பக்தர்கள்லாம் வந்திருக்காங்க. அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்கள அந்த முருகனோட அருளுக்கு தான் இங்கே வந்திருக்காங்க. இத்தனை வருஷங்களும் இந்த முருகர் தாண்டி பழமை வாய்ந்த ஒரு கோயில். நீங்கள் இந்த கோபுரத்தை பார்த்தீங்கன்னா கூட தெரியும், அன்றைய காலம் கட்டினது எப்படியோ அப்படி தான் இன்னை வரைக்கும் இருக்கும். அதுதான் இந்த முருகரோட ஒரு சிறப்பு.
சுவாமி, இப்போ நம்ம வந்து நான் எல்லாருக்கும் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கடவுள் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கு முருகப்பெருமான் தான். நீங்கள் இருபத்தி ரெண்டு நாளாக வந்து பார்த்தீங்கன்னா பன்னீர்லேயே தவம் இருக்கிறாரு முருகப்பெருமான்.
ஆமாங்க, ஆமாங்க.
ஏன்னா இந்த பன்னீர் எதுக்கோசம் நீங்கள் பண்ணிட்டு இருக்கிறீங்க, அதை பற்றி சொல்ல இல்லை.
அதாவது வந்துங்க இந்த அக்னி நட்சத்திரத்தோட ஒரு உஷ்ணத்தை தவிர்க்கிறதுக்காக தான் இந்த பன்னீர் குளமே. இதுவுமே எங்களுக்கு எப்படி அந்த சிந்தனைகள் வந்தது என்றால் அந்த முருகப்பெருமானோட அருள் தான். ஏன்னா நாங்கள் அந்த ஒரு நிமிஷம் கொஞ்சம் போய் உள்ளே நிற்கும் போதே எங்களுக்கே அந்த நல்லா வேர்க்கும். அந்த முருகப்பெருமானுக்கே அப்படி தான் வேர்த்தது. அதை நாங்களுமே கண்குளிராக பார்த்தோம். அதை பார்த்தீங்கன்னா அந்த பன்னீர் குளத்தில் வச்ச ரெண்டு நாளுமே முதல் ரெண்டு நாள் வந்து அவ்வளோ வேர்த்து முருகனுக்கு வந்தது. அந்த வேர்வையின் காரணமாக தான் இந்த பன்னீர் குளம் அக்னி நட்சத்திரம் முழுக்க நாங்கள் வைக்கணும், அவரை குளிர்ச்சிப்படுத்தணும். இன்று அவரை நாங்கள் குளிர்ச்சிப்படுத்தணும். கன்னங்குறிச்சியில் எல்லாருமே குளி குளிர்ச்சியாக இருக்காங்க. இந்த மழை, ஏன்னா இன்றைக்கி நாங்கள் எடுக்க போகும்போதே வெயிலாக தான் இருக்குது. இன்றைக்கி எடுக்கலாம்னு நிறைவு பண்ணுறோம். பார்த்தீங்கன்னா வெயில் பாருங்கள், காலையிலேயே நல்லா அதிகமாக வந்திருக்கு.
ஆமாம் சாமி, அது வேணா உண்மைதான். இப்போ பார்த்தீங்கன்னா பன்னீர்ல இங்கே பார்த்தீங்கன்னா மக்களோட முருகப்பெருமான் எந்த ஒரு வேர்வும் இது இருக்கக்கூடாது, பன்னீர்லேயே அவர் குளிக்கணும் அப்படின்னு கோசமே இங்கே முருகனோட பன்னீர்லேயே இருந்திருக்கிறாரு. தொடர்ந்து இருபத்தி ரெண்டு நாளாக பன்னீரில் இருந்திருக்கிறாரு. இன்னும் இன்னொரு விஷயம் கேட்கணும் சாமி. இப்போ என்னன்னா இந்த முருகனோட சிறப்பு என்ன அப்படின்னு கேட்பாங்க எல்லாருமே.
ஆமாம்
பார்த்தீங்கன்னா நிறைய பேர் முருகனோட என்ன அம்சம், இங்கே தான் முருகனை எனக்கு நிறைய பேர் வழிபாடு பண்ணிட்டு இருக்கிறாங்க.
ஆமாம்.
அதோட சிறப்பு என்ன சொல்லுங்க, முக்கியமான அந்த முருகனுக்கு என்ன பண்ணால் நம்மளுக்கு பலன் கிடைக்கும் அப்படின்றது.
அதாவது முருகனுக்கு வந்து மனசார வந்து நம்ம விளக்கேற்றணுங்க. முக்கியமாக அதுதான், அவரை மனசார வழிபடணும். ஒரு மனசாக முருகப்பெருமான்ட்ட அந்த மனசார நம்ம நம்ம மனசை அப்படியே முழுசாக அர்ப்பணிச்சோன்னா, ஏன்னா அவர் வந்து ரொம்ப, அதுவும் நம்ம முருகர் பார்த்தீங்கன்னா பழனி பாலதண்டாயுதபாணி அந்த மாதிரி ஒரு சுப்பிரமணியர் இந்த இடத்துல எங்கேயுமே இல்லை. பழமை வாய்ந்த ஒரு சிலை,
சாமி, இது எத்தனை ஆண்டு பழமையான கோவில்? அது சொல்லுங்க.
நூற்றி ஐம்பது வருட பழமை வாய்ந்த கோயிலுங்க.
ஓகே நண்பர்களே, இதோட முருகன் எப்படி இருக்கிறாரு அப்படின்றது இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.